பேரனர்த்தத்தில் 500க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து 700க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றாக அழிந்து 30,000க்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவில் அழிந்து பல லட்சம் பேர் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். 95க்கும் மேற்பட்ட சாலைகள் இன்னமும் பயன்படுத்த முடியாத நிலையில் உருக்குலைந்து குறைந்தபட்சம் 10 பிரதான பாலங்கள் சேதமடைந்து மத்திய மலைநாடு உட்பட பல இடங்களில் ரயில் பாதைகளும் மின்சார விநியோகமும் நீர் விநியோகமும் பகுதியளவில் செயலிழந்து போயிருக்கும் நிலையில் நாடு அடைந்திருக்கும் மொத்த சேதாரம் 6 முதல் 7 பில்லியன் டாலர்கள் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போது திரைசேரியில் இருக்கும் வெளிநாட்டு நாணய கையிருப்புக்கு சமனான சேதம் இது. 2004ஆம் ஆண்டு சுனாமி செய்துவிட்டு போன அழிவை விட 3 மடங்கு பெரியது. இப்படி ஒரு திண்டாட்டமான நிலையில் பொருளாதார காயங்களை எந்த வழிகளிலாவது கழுவிக்கொண்டு தேசம் எழ முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் சர்வதேச உதவிகள் தாராளமாக கொட்டி கொண்டிருக்கின்றன. இன்று ஐக்கிய அரபு அமீரகம் 4வது நிவாரண மீட்பு விமானத்தை அனுப்பியிருக்கிறது. அதில் 53 அபுதாபி படை வீரர்களுடன் புதையுண்ட மனித சடலங்களை தேடும் மோப்ப நாய்களும் அவற்றை கொண்டு செல்ல குளிரூட்டப்பட்ட வாகனங்களும் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஐக்கிய அரபு அமீரகம் இதற்கு முன்னர் தற்காலிக கூடாரங்கள், மீட்பு வாகனங்கள், உலருணவு பொருட்கள் என்று உதவி மழை பொழிந்திருந்தது. ஐக்கிய அரபு அமீரகத்தை போலவே இந்தியாவும் இன்று முழுமையான வசதிகளுடன் கூடிய 2 நடமாடும் மருத்துவமனைகளுடன் 73 மருத்துவ ஊழியர்களுடன் ஒரு விமானத்தை அனுப்பியிருக்கிறது. அதாவது இப்போது காகோ விமானங்களில் நிறைந்து வழிந்தவாறு வரும் இந்தியாவினுடைய உதவிகள் எண்ணிக்கையே இல்லாமல் போய்விட்டது. நெதர்லாந்து சேதமடைந்த பாலங்களை எல்லாம் கட்டித்தர உத்தரவாதம் கொடுத்திருக்கக்கூடிய நிலையில் நாட்டின் உட்கட்டமைப்பை மேம்படுத்த உதவப் போவதாக கூறிக்கொண்டு ஆப்பிள் நிறுவனமும் களத்தில் குதித்திருக்கிறது. அமெரிக்கா இன்னும் காசை கண்ணில் காட்டவில்லை. ஆனால் 2 மில்லியன் டாலரிலான நிவாரணப் பொருட்களை அனுப்ப உறுதிமொழி கொடுத்திருக்கிறது. சீனா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மாலைதீவு, நேபாளம், பிரிட்டன் என்று பல நாடுகள் கரன்சிகளை உருவி எறிந்து கொண்டிருக்க உலக சுகாதார ஸ்தாபனமும் இன்று தன் பங்குக்கு $1,75,000 வழங்கியிருந்தது. பொருளாதாரம் சற்று நலிவடைந்த நிலையில் இருக்கும் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் செய்து கொண்டிருக்கும் உதவிகளும் இன்றைய தினத்தில் மிக மகத்தானவை. 200 டன்களில் நிவாரண உதவிகளை இன்று அனுப்பியிருக்கிறது பாகிஸ்தான். பங்களாதேஷ் விமானம் ஒன்றும் நிவாரணங்களை தாங்கி வந்தது. இதுவரை உதவி செய்திருக்கக்கூடிய நாடுகளுடன் மொத்தம் 70 நாடுகள் இலங்கைக்கு பொருளாதார உதவிகளை வழங்கி உறுதிமொழி கொடுத்திருப்பதாக தெரிவித்தார் துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் அனுர கருணாதிலக.
இப்படி உதவி உபகாரங்கள் வந்து குவிந்து கொண்டிருக்க அரசும் தன்னுடைய நிவாரண பட்டியல்களை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. முன்னர் பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒன்றுக்கு வழங்குவதாக அறிவித்த ஒரு வாரத்துக்கான உலர் உணவு கொடுப்பனவு 2100 ரூபாவிலிருந்து 10,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளம் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட பாடசாலை செல்லும் அனைத்து பிள்ளைகளுக்கும் கல்வி கொடுப்பனவு செயற்பாடுகளுக்காக 25,000 ரூபாவையும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்கு ஆரம்பத்தில் ஒதுக்கிய 10,000 ரூபாய் கொடுப்பனவை 25,000 ரூபாவாக அதிகரித்தும் இருக்கிறது அரசு. இப்படி அரசும் அரச ஊழியர்களும் தன்னார்வ தொண்டர்களும் நாட்டை கரை சேர்க்க தம்மாலான பங்களிப்புகளை மிக காத்திரமாக வழங்கி கொண்டிருக்கும் நிலையில் எதிர்க்கட்சிகள் இந்த அத்தனை செயற்பாடுகளையும் மொத்தமாய் குழப்பி மக்கள் மத்தியில் அரசு பற்றி வன்மத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தும் அபத்தமான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றன. Sajith Premadasa இன்று பாராளுமன்றத்தில் இந்த கோர தாண்டவத்திலிருந்து மீள்வதற்கென்று முத்தான 3 நிபந்தனைகளை முன்வைத்திருக்கிறார். அவரது முதலாவது நிபந்தனை என்ன தெரியுமா? சர்வதேச நாணய நிதியத்துடன் IMF உடன் கோபித்துக் கொண்டு உடன்படிக்கையை ரத்து செய்ய வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு டெலிபோன் அழைப்பு எடுத்து பேச வேண்டும். மூன்றாவது நிபந்தனை, அரசு முன்வைத்திருக்கும் வரவு செலவு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு புதிய வரவு செலவு திட்டம் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும். எப்படி மதியூகமான திட்டங்கள் என்று பாருங்கள். ஆண்டவன் குதிரைக்கு கொம்பையும் சஜித்துக்கு ஜனாதிபதி பதவியையும் அர்த்தத்தோடு தான் கொடுக்காமல் விட்டிருக்கிறான். IMF உடனான உடன்படிக்கை ரத்தானதும் அடுத்த மாதம் முதல் கடன் செலுத்த வேண்டி வரும். அனுர அரசு 2028 வரை IMF உடன் பயணிக்க இருக்கிறது. இப்போதைய நிலையில் IMF உடனான உடன்படிக்கையிலிருந்து விலகினால் பாதாளத்துக்கு 10 அடி கீழேதான் விழ நேரிடும். மற்றது, டொனால்ட் ட்ரம்ப் ஒன்றும் நமது மாமனோ மச்சானோ அல்ல. நமக்கு வெள்ளம் வந்தது என்பது அவர்களை பொறுத்தவரை ஒரு பெட்டி செய்தி. இத்தனை நாட்களாய் தம்மோடு நட்புறவு பேணிய கனடா உட்பட பல நாடுகளுக்கு, ஐரோப்பிய யூனியனுக்கும் எந்த தயக்கமும் இல்லாமல் வரிகளை ஏற்றிய ட்ரம்புக்கு நமது அனர்த்தம் ஒரு செய்தியே அல்ல. நாம் IMF உடன்படிக்கையிலிருந்து விலகப் போகிறோம், நீங்கள் தான் எம்மை தத்தெடுத்து ஏதாவது செய்ய வேண்டும் மகாபிரபு என்று ட்ரம்பிடம் சொன்னால் ட்ரம்ப் என்ன சொல்வார்? இந்த முட்டாள் யோசனையை கூறிய நபரை பிடித்து நல்ல மருத்துவராய் பார்த்து காட்டி விடுங்கள் என்று சொல்லித்தான் சொல்லுவார். இதேவேளை இன்று பாராளுமன்றத்திலே ரீபில்ட் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் அனர்த்த நிவாரணம் சேகரிக்க அரசுக்கு சட்டபூர்வமான தகுதி இல்லை என்றும் பாராளுமன்றத்துக்கே சகல அதிகாரங்களும் இருப்பதாகவும் சொல்கிறார் Harsha De Silva. அனுர ஜனாதிபதியாக முன்னர் தேர்தல் மேடை தோறும் அனுர ஜனாதிபதியானால் சர்வதேச உதவிகள் எதுவும் கிடைக்காது என்றும் சர்வதேசத்தினுடைய மொழியில் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய ஏக புதல்வர்கள் தாம் மட்டுமே என்றும் அவர்கள் கொண்டு சென்ற பிரச்சாரங்கள் எல்லாம் சம்மட்டி அடி வாங்கி கொண்டிருக்கின்றன.
உண்மையில் இவர்களது பதட்டத்தினது ஆதார காரணம் இதுதான். ரீபில்ட் ஸ்ரீலங்காவுக்கு பாராளுமன்ற அங்கீகாரம் பெறுவது ஒன்றும் குடிமூழ்கும் விடயம் கிடையாது. 3/2 பலம் கொண்ட அரசு உரிய முறைப்படி சட்ட அங்கீகாரத்தை எடுத்துவிடும். உண்மையில் நாடு படு துயரமான ஒரு நிலைமையில் தவித்து வரும் நிலையில் சந்தர்ப்பவாத அரசியல் செய்வது என்பது மனசாட்சிக்கு விரோதமானது. ஆனால் தொட்டதுக்கெல்லாம் குறை பிடித்துக் கொண்டும் மந்த புத்தி ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கும் எதிர்க்கட்சிகள் இந்த வெள்ள பேரிடரை திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் ஒப்பிட்டு ஒருவித விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றன. அதாவது அவர்கள் நல்லாட்சி என்ற வேஷத்தில் ஆட்சி என்ற ஒன்றை செய்து கொண்டிருந்த போது அவர்களால் நிறுத்த முடியாமல் போன ஒரு கொடூரத்துடன் வெள்ள பேரிடரை கொண்டு போய் முடிச்சு போட்டிருக்கிறார்கள். டொப்ளர் என்ற நவீன ரேடாரை பராமரிக்க வக்கில்லாமல் அரசியல்வாதிகள் முட்டாள்தனங்களால் கோட்டை விட்டுவிட்டு முறையான வானிலை எதிர்வு கூறல்களை வழங்காது இன்னமும் ஆதி காலத்தில் இருப்பது போல வழங்கப்படும் வானிலை அறிக்கைகளினுடைய நம்பகத்தன்மையை வைத்துக் கொண்டு என்ன சாதித்து விட முடியும்? ஹிரு டிவி சலக்குண நிகழ்ச்சியில் வானிலை அவதான நிலைய உயர் அதிகாரி ஒருவரும் நீர்ப்பாசன திணைக்கள உயர் அதிகாரி ஒருவரும் மாறி மாறி சொன்னவைகளை பார்க்கும் போது எந்த இடத்திலும் இவர்கள் புயல் வரும் என்றோ அது இந்த அளவுக்கு இந்த தேசத்தை சீரழிக்கும் என்றோ அறிக்கை விட்டிருக்கவில்லை என்று நிரூபணமானது. இதை பற்றி நாம் நேற்றைய வீடியோவில் மிக தெளிவாக விவரமாக சொல்லியிருக்கிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ராசமாணிக்கம் சாணக்கியன் அரசு மக்களை படுகொலை செய்துவிட்டது என்று ஓலமிடுகிறார். ராசமாணிக்கம் சாணக்கியன் என்று கூகுளில் அடித்து தேடினால் அவரது முற்காலம் தெரிகிறது. சாணக்கியன் ஒரு காலத்தில் சுதந்திர கட்சியின் பட்டிருப்பு தொகுதியின் அமைப்பாளராகவும் துணை இராணுவ குழுவின் தலைவர் பிள்ளையானின் ஆதரவாளராகவும் இருந்ததாக சொல்கிறது விக்கிபீடியா. 2015ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக போட்டியிட்டு தோல்வியும் அடைந்திருக்கிறார். வரலாறு தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக மஹிந்த ராஜபக்சவே இருந்தார். 2015ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி நடந்த ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச தோல்வி அடைந்த போது சுதந்திர கட்சியின் தலைமை பதவி மைத்ரிபால சிறிசேனவிடம் சென்றது. ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி என்ற நாமகரணத்துடன் ஆகஸ்டில் நடந்த பொது தேர்தலில் போட்டியிட்டது. சாணக்கியனும் அந்த ஜோதியில்தான் அப்போது கரைந்திருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏன் எதற்கு ஆரம்பிக்கப்பட்டது என்று நமக்கு தெரியும். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பகிரங்க அரசியல் கொள்கைகள் நமக்கு தெரியும். 2015க்கு பிறகு மஹிந்த ராஜபக்சவின் கட்சியில் இருந்த ஒருவரை அது அப்படியே உள்வாங்கி இருப்பதுதான் வினோதமாக இருக்கிறது. தன் முன்னாள் எஜமானர்களின் கடந்த காலம் ஞாபகம் வந்ததாலோ என்னவோ அரசு படுகொலை செய்துவிட்டது என்று கதறுகிறார் சாணக்கியன்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மரைக்கார் விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் போல புதிய கண்டுபிடிப்பு ஒன்றை பற்றி பேசியிருக்கிறார், அசத்தி இருக்கிறார். அதாவது அனுரவின் முகம் இப்போது கருப்பாயிருக்கிறதா, ஒரு ஜனாதிபதிக்குள்ள பொலிவு எதுவுமே அவரிடம் இப்போது இல்லை என்று ஒரு அபூர்வமான கண்டுபிடிப்பை மேற்கொண்டிருக்கிறார். ஜனாதிபதி அனுர ஹெலிகாப்டரில் பந்தாவாக போய் சுற்றி திரிந்துவிட்டு பாதிக்கப்பட்டோர் குழுமி இருக்கக்கூடிய இடம் ஒன்றில் இறங்கி 4 மூதாட்டியையும் 2 குழந்தைகளையும் தழுவிவிட்டு மீண்டும் ஹெலியில் ஏறி சென்றால் பளபளப்பாய் இருந்திருப்பார். ஆனால் ஜனாதிபதியோ தூக்கம் தொலைத்த விழிகளுடன் தொடர்ச்சியாக பல்வேறு தரப்பினருடன் சந்திப்புகளை நடத்தி வருகிறார். அதனால் தான் அவரது முகத்தில் அயர்ச்சி தெரிகிறது. தப்பி தவறி அனுர யாருடனாவது சிரித்து பேசியதை கண்டிருந்தால் மரிக்காரும் எதிர்கட்சிகளும் இதோ பாருங்கள் மக்களே, 500 பேருக்கும் அதிகமானோர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் ஜனாதிபதி சிரிக்கிறார் என்று புதிதாக ஆரம்பித்திருப்பார்கள். அனர்த்தத்தை தடுக்க தவறியமைக்காக அரசுக்கு எதிராக வழக்கு தொடுக்க இருக்கிறாராம் புனிதர் மரிக்கார். உண்மையில் மரிக்கார் வங்காள விரிகுடாவில் நடந்த தாழமுக்கத்துக்கு எதிராகத்தான் வழக்கு தொடுக்க வேண்டும். அணைக்கட்டுகளின் வான் கதவுகளை திறந்தால் வெள்ளம் எப்படி பீரிட்டு பாயுமோ அதே போன்றுதான் அவர்களது வாயும் இருக்கிறது. வாயை திறந்தாலே விபரீதமாகிவிடும். இன்று இவர்களது அரசியல் நகைச்சுவைகள் சகித்துக் கொள்ளாத ஒரு கட்டத்தை அடைந்திருக்கின்றன. இதேவேளை நேற்று திலித் ஜெயவீரவுடன் சுஜீவ சேனசிங்கவும் ஹக்கீமும் மனோ கணேசனும் சாணக்கியனும் சுமந்திரனும் இன்னும் சிலரும் கண்டி மாவட்ட செயலகத்துக்கு போய் வேலை பளுவில் இருந்த அரசு அதிகாரிகளை இடையூறு செய்ததாக சிரச டிவி ஒரு காணொலி ஒன்றை ஒளிபரப்பியிருந்தது. சுஜீவ சேனசிங்க 2016ஆம் ஆண்டு வெள்ளத்தின் போது வாழைப்பழத்தில் அரசாங்க சீல் அடித்து மக்களுக்கு பகிர்ந்த அபூர்வமான ஒரு நபர். நான் சொல்வது நகைச்சுவை அல்ல, உண்மை. மத்திய வங்கியில் பிணைமுறி மோசடியே நடக்கவில்லை என்று புத்தகம் எழுதிய உலக புகழ்பெற்ற எழுத்தாளர். இப்படிப்பட்ட மகான் சுஜீவதான் நேற்று கேள்வி மேல் கேள்வி கேட்டு அரச அதிகாரிகளை துளைத்தெடுக்க போக வாங்கி கட்டி கொண்டு வந்தார். சரி, அடுத்து சாணக்கியனை விட்டு விடுவோம். அவருக்கு கடந்த காலத்தில் இனவாதத்தை கக்கிய ஊடகத்தின் அதிபதியுடன் சேர்ந்து பயணம் செய்வதில் தயக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனோ கணேசனுக்கும் ரவுப் ஹக்கீமுக்கும் சுமந்திரனுக்கும் என்ன நடந்தது? மனோ கணேசனும் ரவுப் ஹக்கீமும் சுமந்திரனும் எந்த பேரினவாதத்தை சில வருடங்களுக்கு முன்பு எதிர்த்து நின்றார்களோ அந்த பேரினவாதத்தின் மறைகரங்களுடன் சேர்ந்து கொண்டு இருப்பதை காணவே அலங்கோலமாக இருக்கிறது. கண்டி மாவட்டம் என்பது அதிகமான தமிழ் பேசும் மக்களை கொண்ட மாவட்டம். மனோவுக்கு அவர்களது கூட்டணி கட்சி தலைவர்களுடன் செல்ல முடியாதா என்ன? ரவுப் ஹக்கீமுக்கு கண்டி என்ன தெரியாத ஆப்பிரிக்காவா?
அவர் அங்கேதான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகிறார். ரவுஃப் ஹக்கீம் 2020ஆம் ஆண்டு கோவிட் ஜனாசா எரிப்புக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்டபடிதான் பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டார். கோட்டாபயவை பதவியில் அமர்த்த பாடுபட்ட திலித்தின் ஊடகம் அன்று எப்படி இயங்கியது என்று நாம் புதிதாக சொல்ல தேவையில்லை. அன்புமிகு கண்டி வாக்காளர் பெருமக்களே, இந்த அரசியல் சூட்சுமத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய பங்குக்கு அரசு அனர்த்தத்தை தடுக்க தவறிவிட்டது என்று சொல்லியவாறு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார். அனுர ரணிலுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து எப்படி அனர்த்தம் ஒன்றை முகாமை செய்வது என்று படித்துக் கொள்ள வேண்டும் என்கிறார் ஹரீன் பெர்னாண்டோ. ரணிலிடம் படிக்க கோணவல சுனில் கதைகள், பட்டலந்த முகாம் வதைகள், மத்திய வங்கி பிணைமுறி மோசடி என்று நிறைய இருக்கின்றன. உண்மையில் இதெல்லாம் அதிகார செருக்கின் வடிவங்கள். இன்னமும் இவர்கள் தாங்கள் தான் ஆள வேண்டிய இனம் என்று நினைக்கிறார்கள். இந்தியாவும் பாகிஸ்தானும் யுத்தம் செய்த போது, ஈரானும் இஸ்ரேலும் யுத்தம் செய்த போது இலங்கை வங்குரோத்தாகும் என்று சொன்னார்கள். ட்ரம்ப் உலகத்துக்கு வரி விதித்த போதும் அதையே பாடினார்கள். இப்போது அவர்களுக்கு தம் தேசிய வங்குரோத்து கானத்தை பாட இப்பேரனர்த்தம் ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கிறது. ஒரு தேசம் கண்ணீரில் மூழ்கும் போது அதன் பிணங்களின் மீது ஏறி நின்று அதிகாரத்தை பிடிக்க முயற்சிப்பவர்களை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. சுனாமி நிதியை சுருட்டிய அதே கரங்கள் இன்று நிவாரண நிதியை பற்றி பேசுகின்றன. இனவாதத்தால் இந்த நாட்டை எரித்த அதே வாய்கள் இன்று ஒற்றுமையை பற்றி உபதேசிக்கின்றன. இது வெறும் சந்தர்ப்பவாத அரசியல் அல்ல. இது ஒரு தேசத்தின் துயரத்தின் மீதே நடத்தப்படும் ஒரு கொடூரமான தாக்குதல். ஆனால் மக்கள் அன்று இருந்தது போல இல்லை. யார் முதலைகள், யார் மனிதர்கள் என்பதை இந்த கண்ணீர் கடலுக்கு மத்தியிலும் அவர்கள் தெளிவாக பார்க்கிறார்கள். இந்த அனர்த்தம் ஒரு நாள் ஓயும், வெள்ளம் வடியும். ஆனால் இந்த நெருக்கடியான நேரத்தில் மக்களின் துயரத்தில் குளிர் காய்ந்தவர்களின் முகங்களை இந்த தேசம் ஒருபோதும் மறக்காது. சரித்திரம் தன் பக்கங்களில் அவர்களுக்கான சரியான இடத்தை நிச்சயம் ஒதுக்கி வைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.